இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், பாட்டி வீட்டிற்கு சென்ற விஜயா அங்கே நடனமாடி என்ஜாய் பண்ணுகிறார். அவருடன் இணைந்து ரவி, ஸ்ருதி, ரோஹிணி, முத்து, மனோஜ் ஆகியோரும் நடனமாடி மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. ஆனால் மீனா மட்டும் வந்து மந்திரவாதி சொன்ன விஷயத்தை நினைச்சு கவலையாக வந்து காணப்படுகிறார். அந்த நேரத்தில் முத்து மந்திரவாதி சொன்ன விஷயத்தை பாட்டியிடம் வந்து சொல்ல, அவர் சில நேரங்களில் வந்து சொன்னவை உண்மையாக நடந்துள்ளது. நாங்கள் நாளைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வழிபட்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்பிக்கை கொடுக்கிறார். இதைத் தொடர்ந்து பாட்டியின் வீட்டிற்கு வந்து இரவுல வந்து அந்த மந்திரவாதி இளநீர் கோப்பியால் வந்து அவர்களுடைய கதவிற்கு வந்து அடிக்கிறார். இதனால் வெளியே வந்தவர்கள் அவருக்கு மனநிலம் சரியில்லை என்று சொல்றாங்க. ஆனால் அவர் வந்து மனோஜ் விஜயாவை பார்த்து சிரிக்கிறார், அண்ணாமலையை பார்த்து அழுகிறார், ரோஹிணியை பார்த்து முறைக்கிறார். மேலும் முத்துவிடம் வந்து மீனாவை ஊருக்கே கூட்டி செல்லுமாறு எச்சரிக்கிறார். இதனால் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. மறுநாள் அனைவரும் வந்து தீபாவளி கொண்டாடுவதற்கு பட்டாசுகளை வெடித்து மகிழ்ச்சியாக கொண்டாடுறாங்க. அந்த நேரத்தில் ரோஹிணியின் அம்மா அவருக்கு கால் பண்ணி திதி செய்ய வருமாறு அழைக்கிறார். மேலும் அவர்கள் பிளான் போட்ட கோவிலில் ஒருவர் பிறந்ததால் அந்த கோவிலில் திதி செய்ய முடியாது, வேறொரு கோயிலில் தான் திதி செய்யணும் என்று ஐயர் சொல்கிறார். இதனால் மந்திரவாதி எல்லாமே தானாக வந்து நடக்கலை, உங்களை இழுத்துட்டு போகுது என்று எச்சரிக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.